Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். abi மதுவுக்கும் ராகவுக்கும் எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமா பண்ணி வச்சிடணும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவும் ஒரு பிளானை போட்டு பத்திரிகையாளர்கள்லாம் வர வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டு ராகவோட பேரு, அதாவது தன்னோட பேருக்கே வந்து களங்கம் வந்தாலும் பரவாயில்ல, அபியை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு raghav ஒரு பக்கம் பிளான் போடுறாப்ல. அதுவும் ஒர்க் அவுட் ஆனுச்சு. ஆனா கடைசியா abi இருந்துகிட்டு என்ன நடந்தாலும் நம்ம அபிக்கு ராகவுக்கும் மதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சே தீரணும், அதுல இருந்து மாறக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் உறுதியா இருக்கிறாங்க. சோ அப்கமிங்ல அதை தான் வந்து கண்டினியூ பண்ண போறாங்க. என்னடா எவ்வளவு பண்ணியும் இந்த abi திருந்தவே இல்லையே, மாறவே இல்லையே அப்படின்னு raghav ஃபீல் பண்ண போறாப்ல. இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரத்துல கல்யாணத்தை நடத்தி வச்சிட முடியுமா? அதுக்குள்ள நம்ம அபிக்கு உண்மை தெரிஞ்சிரும். மதுவே வந்து பாத்தீங்கன்னா உண்மையெல்லாம் சொல்லதான் போறாங்க. அப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னு கண்டிப்பா மது சொல்லதான் போறாங்க. அதுக்கப்புறம் அபிக்கு உண்மை தெரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்காம போக போகுது. இதுதாங்க நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.